அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது எலெக்ஷன்ல பல்வேறு கேட்டகரி ஆஃப் ஓட் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா forty nine O, forty nine M, forty nine M A, forty nine N, forty nine P, C S V, A S D, proxy voters, E D C அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அது என்னென்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஒரு voter உள்ள வராங்க. உள்ள வந்தவுடனே அவங்களுடைய டேட்டா, அவங்களுடைய தகவல்கள் எல்லாம் வெரிஃபை பண்றோம். அவங்க ஓட்டு போடுற நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க, நான் ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஓட்டு போடாமலே அவங்க வெளியே போயிடுறாங்கன்னா நாம அந்த இடத்துல என்ன பண்ணணும், refused to vote or left without vote அப்படின்னு சொல்லிட்டு செவன்டீன் ஏல அவங்க சைன் பண்ணதுக்கு அப்புறம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணணும், அந்த மாதிரி எழுதணும். ஓகேங்களா? அதாவது செவன்டீன் ஏல சைன் இருக்கு, ஓட் போடாம அவங்க என்ன பண்றாங்க, வெளியே போறாங்கன்னா லெஃப்ட் வித்தவுட் ஓட் சொல்லலாம். இல்ல ஓட்டு போட மறுக்கிறாங்கன்னா ரெஃப்யூஸ்டு டு ஓட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அங்க என்ன பண்ணணும், பிரசிடிங் ஆபீசர் சைன் பண்ணணும். இதுதான் ஃபார்ட்டி நைன் ஓன்றதை குறிக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, C S V proxy votes. அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில, அதாவது இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஓட்டு தருவாங்க. அவர்களுக்கு பதிலாக அவர் குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருத்தவங்க என்ன பண்ணலாம், அவர்களோட ஓட்டை வந்து பதிவு செய்யலாம். அவ்வாறு ஓட்டு பண்றவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம செவன்டீன் ஏல ப்ராக்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், குறிச்சு வச்சுக்கணும். இது நமக்கு லாஸ்ட்ல அப்டிராக்ட் போடும்போது இந்த டேட்டா தேவைப்படும். நெக்ஸ்ட் பாருங்க, EDC. EDC என்னன்னா எலெக்ஷன் டியூட்டி சர்டிபிகேட். அதாவது தேர்தல் அலுவலராக இருக்கிற யாரோ ஒருத்தவங்க அந்த தொகுதிக்கு உட்பட்டு அவங்க அங்க இருக்கும் பட்சத்தில் அவங்க ஓட்டை அவங்க என்ன பண்ணிக்கலாம், போஸ்டல் ஓட்டுக்கு பதிலாக அவங்க வந்து மிஷின்ல, ஓகேங்களா, இவிஎம்ல அவங்களுடைய வாக்கு செலுத்தலாம். அதுக்காக தான் என்ன பண்ணிருக்காங்க, எல்லா தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படக்கூடியது EDC, எலெக்ஷன் டியூட்டி சர்டிபிகேட். ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணலாம், அவங்க போஸ்டல் ஓட்டுக்கு பதிலாக அவங்க மிஷின்லயே அவங்க ஓட்டு பதிவு பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்மளுடைய எலக்ட்ரல் ரோல்ல கடைசியா என்ன பண்ணணும், கடைசி பேஜ்ல இவர்களுடைய டேட்டாவை அப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த பூத்துல உங்க பேர் இல்லாம இருக்கலாம். அப்ப என்ன பண்ணணும், அந்த யார் அந்த ஓட்டர் வராங்களோ, EDC வச்சிருக்கவங்க யார் வராங்களோ அவங்களுடைய கான்ஸ்டியூன்சி நம்பர், அவங்களுடைய சீரியல் நம்பர், அவங்களுடைய பாகம் எண் எல்லாமே குறிச்சிட்டு அங்க நம்ம எலக்ட்ரோல் காப்பில குறிச்சு வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு வர மாதிரி இருக்கும், எலக்ட்ரோல் காப்பி ரோல்ல அவங்க கிட்ட இருக்காது. ஸோ இந்த டேட்டாவை நம்ம குறிச்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, forty nine M. Forty nine M என்னன்னா, ஒருத்தவங்க வராங்க ஓட்டு போடுறதுக்கு, அவங்க டேட்டா எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு, சைன் வாங்கியாச்சு. சைன் வாங்கினோடனே ஓட்டு போட போகும்போது அவங்க வந்து சீக்கிரசியை ரிலீஸ் பண்றாங்க. அதாவது நான் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்கள நம்ம என்ன பண்ண போறோம், ஓட்டு போட அலோவ் பண்ண போறது கிடையாது. Not allowed to ஓட்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு எழுதிட்டு பிரசிடிங் ஆஃபீஸர் சைன் பண்ணணும். ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சீக்ரெட்டை வெளியே சொல்லிட்டாங்க, யாருக்கு ஓட்டு போடுறன்றதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த பூத்துக்குள்ள நம்ம அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க மேல நம்ம ஆக்ஷன் எடுத்து அவங்கள ஓட்டு போட விடாம வெளியே அனுப்பணும். Next A S D, absent shift death. இந்த லிஸ்ட் வந்து உங்களுடைய எலக்ட்ரல் காப்பில கடைசி பேஜ்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இவங்களை வந்து நாம ஓட்டு போட அனுமதிக்கலாம். ஆனா அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவை என்ன பண்ணணும், அவங்க அந்த தொகுதி அந்த பூத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்களா அப்படின்றத என்ன பண்ணணும், முகவர்களுக்கு தெரிவிச்சு அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவங்க கிட்ட நம்ம அவங்களுடைய வாக்கை பதிவு பண்ணாம அனுமதிக்கணும். அப்படி அனுமதிக்கும் பொழுது அவர்கள்ட்ட என்ன பண்ணணும், ஒரு உறுதிமொழியும் வாங்கிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, சேலஞ்சர் ஓட்டு. இந்த சேலஞ்சர் ஓட்டு என்னன்னா, ஒரு வாக்காளர் உள்ள வராங்க, இவங்க இந்த தொகுதியே இந்த பூத்தே கிடையாது, இவங்க வந்து இந்த இதுவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஏஜென்ட் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க. ஆட்சேபனை தெரிவிக்கும் பொழுது அவர்களிடம் இருந்து, அதாவது எந்த ஏஜென்ட் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்களோ அவர்களிடம் இருந்து ரெண்டு ரூபாய் என்ன பண்ணணும், வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ரிசிப்ட் தரணும். மறுபடியும் இந்த வாக்கு செலுத்த வந்த நபரிடம் என்ன பண்ணணும், விசாரணை செய்து அவர்கள் சரியான நபரா இருந்தா வாக்களிக்க அனுமதிக்கணும். அவர்கள் பொய்யான நபரா இருந்தா காவல்துறையிடம் ஒப்படைத்து விட்டு அந்த ரெண்டு ரூபாய் யார்கிட்ட திருப்பி தரணும், ஏஜென்ட் தரணும். இன்கேஸ் அவர் சரியான நபரா இருந்தா அந்த ரெண்டு ரூபாய் நாமளே வச்சுக்கிட்டு இவரை வாக்கு செலுத்த அனுமதிக்கணும். இந்த ரெண்டு ரூபாயை நாம என்ன பண்ணணும், வர ஜோனல் ஆபீசர்கிட்ட இந்த ரெண்டு ரூபாயை ஒப்படைக்கணும். Next forty nine P. Forty nine P என்னன்னா, ஒரு நபர் ஓட்டு போட வராங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வா அவங்களுடைய வாக்கை வந்து வேற யாரோ ஒருத்தவங்க செலுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், நாம வந்து டெண்டர்டு பேலட் பேப்பர் அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஏரோ மார்க் அந்த இது இருக்கும், சீல் இருக்கும், அதை கொடுத்துட்டு அதுல என்ன பண்ணணும், அதுல அவங்களுடைய ஓட்டை பதிய வைக்கணும். இவங்களை வந்து நம்ம இவிஎம்ல ஓட்டு போட அனுமதிக்க கூடாது. அதே சமயத்துல இவங்களுடைய டேட்டா எதுவும் என்ன பண்ணக்கூடாது, செவன்டீன் ஏல பதிவு பண்ணக்கூடாது. இவங்க டேட்டா இதெல்லாம் எதுல இருக்கணும், செவன்டீன் பி படிவத்தில் தான் இருக்கணும். செவன்டீன் ஏன்றது எதுனா மிஷின்ல உள்ள ஓட்டை தான் குறிக்கும். அதனால இவங்க என்ன பண்ணக்கூடாது, செவன்டீன் ஏல நம்ம கையெழுத்து வாங்கக்கூடாது. இந்த டெண்டர்டு ஓட் கவரை வந்து அவங்க நம்ம வாக்குச்சீட்டு முறையில் எப்படி ஓட்டு போடுமோ அதே போல மடிச்சு கொடுத்து அதே போல மடிச்சு அவங்க எடுத்துட்டு வரணும். ஏன்னா அவங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்கன்றது என்ன பண்ணக்கூடாது, வெளியே ரிவீல் பண்ணாம இருக்கணும். அதனால அதை மடிச்சு அதை அப்படியே கவர்ல வச்சுக்கணும் நம்ம. அடுத்தபடியாக பாருங்க ஃபார்ட்டி நைன் எம்ஏ. இந்த ஃபார்ட்டி நைன் எம்ஏ என்னன்னா, ஒருத்தவங்க வந்து ஓட்டு போட உள்ள வராங்க. உள்ள வரும் பொழுது எல்லா டேட்டாவும் நம்ம வெரிஃபை பண்றோம். வெரிஃபை பண்ணிட்டு அவங்கள ஓட்டு போட அனுமதிக்கும் பொழுது அவங்க விவிபேட்ல நான் போட்ட சின்ன வரல, நான் நான் வந்து கேண்டிடேட் ஒன்னுக்கு போட்டேன்னு இல்லை கேண்டிடேட் டூ எனக்கு சின்ன காமிக்குது, தவறான சின்ன காமிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள என்ன பண்ணணும், நம்ம அவங்க கிட்ட ஒரு உறுதிமொழி வாங்கிக்கணும். உறுதிமொழி வாங்கிட்டு நீங்க சொல்றது சரியா இருக்கும் பட்சத்தில் நாங்க அந்த மிஷினை சேஞ்ச் பண்ணுவோம், நீங்க சொல்றது தவறா இருக்கும் பட்சத்தில் உங்களை காவல்துறையிடம் ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தெரிவிச்சிடணும். தெரிவிச்சுட்டு அதுக்கு அவங்க சம்மதிக்கும் பட்சத்தில் அடுத்த கட்டமா என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஓட்டு போட அனுமதிக்கணும். அந்த ஓட்டு பேர் வந்து டெஸ்ட் ஓட்டு. அது என்ன பண்ணணும், செவன்டீன் இயர் ரிஜிஸ்டர்ல எழுதணும். அவங்க வந்து ஓட்டு போடும்போது எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறாங்களோ அதையும் என்ன பண்ணணும், செவன்டீன் இயர் ரிஜிஸ்டர்ல எழுதணும். அதாவது டெஸ்ட் ஓட்டு எழுதி அப்ப அவங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்திருக்கும், அடுத்தடுத்து ரெண்டு தடவை வந்திருக்கும். டெஸ்ட் ஓட்டுல இந்த கேண்டிடேட்டுக்கு போடுறாங்க, இந்த சின்னத்துக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டா எழுதிட்டு அங்க என்ன பண்ணணும், எல்லாருமே இருக்கணும். யார் யாருன்னா பிரசிடிங் ஆபீசர், அந்த கன்சர்ன் வாக்காளர், அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாருமே இருந்துட்டு அவங்க போடுற ஓட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதே சின்ன காமிச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும், போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இன்கேஸ் அவங்க சொன்னதுதான் கரெக்டு, அவங்க ஒரு சின்னத்துக்கு போறாங்க, எங்க இன்னொரு சின்ன காமிக்குதுன்னா உடனே ஜோனல் ஆபீசர் சொல்லி அந்த மிஷினை விவி பேட்டை என்ன பண்ணணும், நம்ம மாத்தணும். இதுதான் என்னது forty nine M A. அடுத்தது பிளைண்ட் அண்ட் இன்ஃபார்ம் voters, ஓகேங்களா? Forty nine N. Forty nine N எதை குறிக்குதுன்னா நம்ம க பார்வையின்மை காரணமா இல்லை உடல் மாற்றுத்திறனாளிகள் யாராவது வருவாங்க, அவர்களுக்கு உண்டானது ஃபார்ட்டி நைன் என். அவர்கள் கூட யார் வராங்களோ அவங்க என்ன பண்ணணும், பதினெட்டு வயது குறையாத உதவியாளர்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம அனுமதிக்கலாம். அப்படி அனுமதிக்கும் பட்சத்தில் வாக்காளருக்கு உதவியாக வருவதற்கு வலது கையில, இடது கையில இல்லைங்க, வலது கை ஆள்காட்டி விரல்ல மை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அவர்கள் வந்து வேற எங்கேயும் போய் என்ன பண்ண முடியாது, அடுத்து இன்னொருத்தருக்கு அது மாதிரி ஹெல்ப் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா ஒரே கே நபர் வந்து எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி பண்ணக்கூடாது. ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தவங்க உதவுறாங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவக்கூடாதுனால ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக என்ன பண்றாங்க, வலது கை ஆள்காட்டி விரல்ல என்ன பண்றாங்க, மை வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ரூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சு சிறப்பான முறையில இந்த எலெக்ஷனை எந்தவித குறைபாடும் இல்லாம சிறப்பாக நடத்தணும்.